அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் தங்கத்தையும் பணத்தையும் நமக்கு மழை போல குவிக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரு இதுவரை நம்மள பலரும் அறிஞ்சிருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இது நபி அவர்கள் ஒரு சஹாபி அவங்களுக்கு கற்றுத்தந்த அற்புதமான திக்ரு. இந்த திக்ரை நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த திக்ரு முஸ்னத் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்ட ஒரு சிறந்த ஹதீஸாக இருக்குது. இதற்கு ஒரு சம்பவம் இருக்குது. இந்த சம்பவத்தை நான் படித்து எனக்கு இது ரொம்ப பிடிச்சனால இந்த திக்ரை நான் ஒரு வாரமாக தான் ஓதிட்டுருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், என்னோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வியாபாரத்துலேயும் தொழிலையும் அல்லாஹ் தாலா இரட்டிப்பு லாபத்தை கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லான்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் அன்றாடம் இதை ஒரு முறை ஓதுனீங்கன்னா போதுமானது. இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் என்றைக்கும் வறுமை வராது. நீங்கள் தேடிய இடங்கள்ல எல்லாம் உங்களுக்கு பணம் கிடைக்கும். பணத்தை அல்லாஹ் மலை போல கொட்டுவான். இதற்கு ஒரு சிறிய சம்பவமும் இருக்குது. சத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இவ்வாறு வலியுறுத்தி கூறினார்கள்: மக்கள் தங்கம் வெள்ளி போன்றவற்றை சேகரிப்பதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நீர் இவ்வாக்கியங்களை கொண்டு பிரார்த்தித்து நன்மைகளை சேகரிப்பீராக அப்படின்னு. அதாவது நபி அவங்க கிட்ட ஒரு சஹாபி அவங்க வந்து கேட்குறாங்க, யார சொல்லலாம், வசதி படைத்தவர்கள் தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரிக்கிறாங்க, நாங்கள் வறுமையில் இருக்கோம், கஷ்டத்தில் இருக்கோம், நாங்கள் எப்படி இதையெல்லாம் சேகரிக்கிறது? ஆனால் அந்த சஹாபாக்கள் எல்லாருமே அவங்க தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து மக்களுக்கு தர்மம் செய்து அதிலிருந்து அவங்க நன்மையை சம்பாதிக்கிறாங்க. ஆனால் எங்களால் இதை சேகரிக்கவும் முடியலை, அந்த நன்மையை சம்பாதிக்கவும் முடியலை, நாங்கள் என்ன செய்யறது? எங்களுக்கு பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு திக்கரை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போதான் நமது நபியவங்க இந்த ஒரு திக்கரை கற்றுக் கொடுத்து, செல்வந்தர்கள் தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரிக்கட்டும், நீங்கள் இந்த ஒரு திக்கரை ஓதுங்க, அதை விட உங்களுக்கு பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடியது இந்த வார்த்தைகள், இதுவே உங்களுக்கு போதுமானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது அவ்வளோ ஒரு பரக்கத்தான ஒரு திக்ராக இருக்குது. இந்த திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு பரக்கத்தும் கிடைக்கும். செல்வந்தர்கள் தர்மம் செய்து அதனால் கிடைக்கக்கூடிய நன்மை அவங்களுக்கு எவ்வளோ இருக்குமோ அதே அளவுக்கு நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு இந்த திக்ரை ஓதுறதின் காரணமாக கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பு பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த திக்ரை வளமையாக ஓதி அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்தையும் இன்னும் ஏராளமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக சபாத்த ஃபில் அம்ரி வல் அசீமத அலர் ருஷ்தி வஸ் அலுக ஷுக்ர நிஅமதிக வஹுஸ்ன இபாதத்திக வஸ் அலுக கல்பன் சலீமௌ வலிசானன் சாதிகன் வஸ் அலுக மின் ஹைரி மா தஅல்லம வ அஊது பிக மின் ஷர்ரி மா தஅல்லம வ அஸ்தக்ஃபிருக லிமா தஅலமு இன்னக அன்த அல்லாமுல் குயூப். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே, நேர்வழியில் நிலை குலையாமல் நிலைத்திருக்க உன்னிடம் பிரார்த்திக்கின்றேன். மேலும் உன்னுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவதற்கும் சிறந்த முறையில் அடிபணிந்து விடுவதற்குமான பாக்கியத்தை உன்னிடம் வேண்டுகிறேன். உன்னிடம் தூய உள்ளத்தையும் உண்மையையே உரைக்கும் நாவையும் கேட்கிறேன். நீ யாவற்றை நல்லவை என்று அறிந்து தீர்மானித்திருக்கின்றாயோ அவற்றை நான் உன்னிடம் கேட்கிறேன். நீ எவ்விஷயங்களை தீயவை என்று அறிந்து தீர்மானித்திருக்கின்றாயோ அவற்றிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். நீ அறிந்த என்னுடைய பாவங்களையெல்லாம் உன்னிடமே மன்னிப்பு கோருகிறேன். மறைவான விஷயங்களை அறிந்தவன் நிச்சயமாக நீ மட்டுமே. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்ரா இருக்குது பாருங்கள். இதனுடைய வார்த்தைகள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த திக்ரில் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்குறோம். இன்னும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அத்தனை அற்கொடைகளுக்கும் நம்ம நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். இன்னும் மறைவான விஷயங்களெல்லாம் நீ மட்டும்தான் அறிந்தவன் என்னுடைய ரப்பே அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளும் இடம்பெறுது. இதுதான் தங்கம் வெள்ளியை விட சிறந்தது அப்படின்னு சொல்லி நபி அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இது உண்மையிலே தங்கத்தையும் பணத்தையும் நமக்கு தாராளமாக கொடுக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு வாங்க. வழக்கமாக ஒரு வாரம் நீங்கள் பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் ஒரு வாரத்தில் அல்லாஹ் எவ்வளவு மாற்றங்களை கொடுத்துருக்கான், செல்வத்தில் எவ்வளோ பரக்கத்தை கொடுத்துருக்குறான், ரஹ்மத் செஞ்சுருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை நீங்கள் இரவு நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்க, இன்னும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. இது உண்மையிலே தங்கத்தையும் வெள்ளியையும் பணத்தையும் நமக்கு பரக்கத்தாக கொண்டு வரக்கூடிய திக்ர் அப்படின்னே சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் அவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தைகள். இன்னும் இந்த வார்த்தைக்கு நிச்சயமாக நமக்கு மறுமையில் அல்லாஹ் தங்கத்தையும் வெள்ளியையும் பணத்தையும் நமக்கு தாராளமாக கொடுப்பான். அதில் எந்த விதமான சந்தேகங்களுமே கிடையாது. ஆனால் இந்த வார்த்தைகளை சொல்கிறதின் காரணமாக, அல்லாஹுவை புகழ்றதின் காரணமாக அல்லாஹ் நமது வாழ்க்கையில் பணத்தையும் தங்கத்தையும் பரக்கத்தாக மழை போல கொட்டுவான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதை கண்கூடாக உணர முடியும். நம்ம ஒரு அமல் நம்ம செய்கிறோம், அதற்கு பிறகு ஏராளமான சிறப்புகளையும் நன்மைகளையும் நம்ம கண்கூடாக உணர முடியும். அதே போல தான் இந்த திக்ரையும் நீங்கள் ஓதி பாருங்கள். நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க, இதை நான் ஒரு வாரம் தான் ஓதுனேன், ஒரு வாரத்தில் அல்லாஹ் எனக்கு நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்கான். உண்மையாலுமே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மகிழ்ச்சியை நீங்களும் சந்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. இன்ஷா அல்லாஹ் பண கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் தங்கத்தையும் பணத்தையும் சேகரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அன்றாடம் இந்த திக்ரை ஓதிட்டு வாங்க. கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. அந்த அளவு தாராளமாக அல்லாஹ் பரக்கத் செய்வான். இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள, இன்னும் மறுமையிலும் அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.